வணக்கம், நான் கவிதா. எங்களோட குழந்தைங்களுக்கு வந்து நாங்கள் காது குத்திட்டோம். ஸ்ரீராமுக்கும் ஸ்ரீவர்ஷனுக்கும் எந்த ஆர்ப்பாட்டமும் கிடையாது, எந்த ஆடம்பரமும் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக எங்களோட குலதெய்வ கோவிலில் போய் நாங்கள் காது குத்திருக்கோம். அந்த வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோஸ் வந்து அதிகமாக எடுக்கலை, ஏன்னா நானே வீடியோஸ் எடுத்துக்கணும், நானே தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்றதால என்னால் அதிகமாக வீடியோஸ் எடுக்க முடியல. கொஞ்சம் சிம்பிளான வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். அந்த வீடியோ மட்டும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எங்களோட குலதெய்வம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பெரியாண்டவன் தான் எங்களோட குலதெய்வம். அது வந்து இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை பக்கத்தில் அம்பத்தூர் இருக்குங்க இல்லையா, அம்பத்தூர் பக்கத்தில் முருகம்பேடு அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கே தான் இந்த கோவில் இருக்குது. அங்கே தான் போயிட்டு நாங்கள் காது குத்தணும். ஃபஸ்ட்டு போயிட்டு ஒரு சிம்பிளாக ஒரு பொங்கல் வச்சுட்டோம். பொங்கல் வச்சு முடித்தோடனே மொட்டை அடிக்கிறதுக்கு வந்தாங்க. மொட்டை அடிக்கிறவங்க வந்து மொட்டை அடிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்ரீராமுக்கு காது குத்தலான்னாங்க. ஸ்ரீராமுக்கு வந்து காது குத்துனோடனே அவன் வந்து அழுதுட்டான். ஃபஸ்ட்டு குத்துனோடனே ஸ்ரீவர்ஷனுக்கு வந்து தெரியவே இல்லை, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரியவே இல்லை. அவர் வந்து உட்காந்துட்டு இருந்தார். ஆனால் மொட்டை அடிக்கும் போது கூட ஸ்ரீவர்ஷன் வந்து அழவே இல்லை. நான் வந்து நினச்சிட்டு இருந்தோம், ஏன்னா ஃபஸ்ட்டு மொட்டை இல்லையா அது ஸ்ரீவர்ஷனுக்கு, அதனால் வந்து அவன் ரொம்ப பயப்படுவான், இல்லை மொட்டை அடிக்கவே விட மாட்டான் அப்படின்னு நாங்கள் பயந்துகிட்டே இருந்தோம். ஆனால் அவன் வந்து ரொம்ப சமத்தாக மொட்டை அடிச்சுக்கிட்டான், அழவே இல்லை. அதே மாதிரி தான் இப்போ காது குத்துறதுக்கும் உட்காந்துன்னு இருக்கான், அழவே இல்லை. ஆனால் ஒரு காது குத்துனதுக்கு அப்புறம் தான் அவர் அழவே ஆரம்பித்தார். பாருங்கள், ஒரு சைடு குத்துனோடனே தான் அவருக்கு அவனுக்கு வந்து வலிச்சிது போல் இருக்குது. அப்புறம் தான் அவர் அழுகுறான் பாருங்கள். அதுக்கு முன்னாடி அவன் அழுவாமல் இருந்தான். அப்புறம் செகண்டு ரெண்டாவது காது குத்துறதுக்கு வந்து அவன் விடவே இல்லை, ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான், ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் அவர் காது குத்துற வந்து நீங்கள் வந்து பிடிங்கம்மா அப்படின்னு சொன்னார்.
அப்பாடி அப்பாடி எங்க அப்பா சரியா போச்சு.
அவன் வந்து என்னவோ பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார். ஆனால் அவருக்கு காது குத்துறாங்க அப்படின்னோடனே அவருக்கு வந்து பயங்கரமான வலி வந்துடுச்சு போல இருக்குது. ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். அடுத்த காது வந்து குத்துறதுக்கு அவன் விடவே இல்லை, ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தான். அப்புறமேட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு சாக்லேட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் அதுக்கப்புறம் தான் அவன் காது குத்துறதுக்கே விட்டான். அவர் வந்து அவரால் பிடிக்க முடியலங்க, நீ வாமா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நானும் போய் பிடிச்சி ரெண்டு பேரும் பிடிச்சி தான் அவனுக்கு காது குத்தணும். குழந்தைங்களுக்கு வந்து மாலை போடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதனால் நான் மாலை வாங்கிட்டு போனேன், ரெண்டு மாலை. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, மாலை ஸ்ரீவர்ஷனுக்கு வந்து மாலை போட்டு அவன் வந்து பிடிக்கவே இல்லை. அவனுக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்குது போல இருக்குது. அவனுக்கு கழட்டி கழட்டி போட்டுடுறான், அழுகுறான் வேலை அவனுக்கு மாலை போட்டதுனால. அதனால சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேருக்குமே நாங்கள் மாலையை கழட்டிட்டோம். கழட்டிட்டு நாங்கள் பூ வாங்கிட்டு போயிருந்தோம். அந்த பூவையே மாலை மாதிரி போட்டு அவன் கழுத்து ரெண்டு பேருக்கும் கழுத்தில் போட்டு விட்டுட்டோம்.
மாலை போடணுன்னு எனக்கு ஆசை. ஆனால் அவங்க குழந்தைங்க வந்து ஒத்துக்கல. சரி, ஒரு குழந்தைய விட்டுட்டு இன்னொரு குழந்தைக்கு நம்ம போட முடியாது இல்லையா? அதனால் நாங்கள் ரெண்டு பேருக்குமே நாங்கள் போடலை. நாங்கள் எடுத்துட்டோம். மாலை எடுத்துகிட்டு நாங்கள் பூவிலேயே மாலை மாதிரி கட்டி கழுத்தில் போட்டு விட்டுட்டோம். அதனால தான் கொஞ்ச நேரம் அவங்க போட்டுட்டு இருந்தாங்க காது குத்துற வரைக்கும். இல்லைன்னா அதையும் கட்டி போட்டுட்ருப்பாங்க. குத்திட்டாரு காது ஒரு நிமிஷத்தில். ஆனால் திருகணி போடுறதுக்கு விடலை. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் பிடிச்சி எப்படியாவது, ஆனால் ரொம்ப திறமையாக அவர் காது குத்திட்டாரு. சின்ன குழந்தைன்றதுக்காக குத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவர் அழகாக காது குத்தி கம்மல் போட்டார், எந்த பிரச்சனையும் இல்லாமல். அதுக்கப்புறமா காது குத்திட்டு அப்புறமா நாங்கள் பூஜை பண்ணுறதுக்காக நாங்கள் போயிட்டோம். பூஜை பண்ணது உடனே பூஜை பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும் பூஜை பண்ணுறதுக்கு. நாங்கள் சாமி பூஜை பண்ணிவிட்டு நாங்கள் வெளியில் வந்து பார்த்தா ஃபுல்லாக இருட்டின்னு இருக்குது. நல்ல மழை ஃபுல்லாக மின்னிட்டு இருக்குது. அவ்வளோ அந்த அளவுக்கு பூஜை முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே இருட்டின்னு இருந்தது. சரி ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரலாமேன்னு சொல்லிட்டு பூஜை முடிச்சுட்டு நாங்கள் வெளியிலேருந்து உட்காந்தோம். வீடியோவில் தெரியும்னு பா நினைக்கிறேன் உங்களுக்கு. நல்லா இருட்டின்னு இருக்கும், ஃபுல்லாக வானம் நல்லா மின்னிட்டு இருந்தது. அப்புறம் நல்லா மழை பெஞ்சுது. ஃபுல்லாக பூமியே நல்லா குளிர்ந்து போகிற அளவுக்கு மழை பெஞ்சுது. அதான் கோயிலே சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்கள் பூஜை முடித்த உடனே நல்லா மழை வந்துடுச்சு, நல்லா வெயில் அடிச்சிருந்தது, நம்ம பூஜை முடித்த உடனே மழை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் மழை வந்ததுனால நாங்கள் அங்கே கோயிலே நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு ஒன் ஹவர் கிட்டே நாங்கள் கோயிலில் உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா மழை நின்னதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஆட்டோ புக் பண்ணி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் ஸ்ரீவர்ஷன் பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வரும்போதே தலையை தொட்டு தொட்டு பார்த்துன்னு இருந்தான், முடி காணோமே முடி காணோமே அப்படின்னு சொல்லிட்டு. முடி எங்கம்மான்னா உடனே தலையில் கை வச்சு தேய்க்க ஆரம்பிச்சிருவான், முடி காணோம் முடி காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.